நொங்கு வெட்டி தாங்க, நொங்கு வெட்டி தாங்க. அப்பா நொங்கே வெட்டி தரல. அது சீக்கிரம் ஆகி அதுக்கு பிறகு பனம்பழமாச்சு. பனம்பழமான பிறகு ஒண்டொண்டா விழுந்துச்சு. ஒண்டொண்டா விழவுன்னு நாங்கள் அதை பொறுக்கி பொறுக்கி கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வைப்போம். அம்மா பழுதா போனோன்னா அந்த இடத்துல கொண்டே போட்டுருவோம் மாட்டுக்காண்டி.
ஒன்று ரெண்டு கும்பலி வேற வைக்கணும் மாமன்னு சொல்லி சொன்னீங்க.
அது ஒன்று ரெண்டு 30 கும்பலி வந்துட்டு என்ன வந்துச்சு?
சரி.
எண்ணி பார்த்தீங்களா பாப்பா?
ம்
இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா பனங்காய் நல்லா பொரிஞ்சு கொண்டு வந்துட்டு அங்கே எப்படி சூடுற பதத்தில் போடுறேன்ட்டு பாருங்களா.
ம் இப்போ என்ன பிளானில் எடுக்கிறீர்கள்? பதத்தில்
இது வட்டம்
அது வேற்றும் உருண்டையாக
உருண்டையாக வரணும்.
பரட்டுக்கும் நானும் பார்க்குறேன்.
வேற அந்த இழுபட்ட மாதிரி வேற.
ஆமா, ஒட்டுது ஒட்டுது பக்கத்துல.
ஏன் கத்துறீர்கள்? அது தானா பொரிக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பனங்களி ஆறி நல்லா ஆறிட்டு இப்போ நான் இதுக்குள்ள சீனி செய்ய போகிறேன்.
முதல்ல சீனி தான் போடணும்.
இந்த சட்டி ஃபுல்லா சீனி போடணும்.
அப்போ தான் கரையும் சீனி.
அன்றைக்கு இங்கே வச்சு அம்மா ஒரு பெனங்காய் எடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறான்.
விளங்குது எனக்கு அவ்வளோ பசி தானே.
ஈச்சி சாப்பிட்றா.
சில பேர் பனங்க சாப்பிட்றவியா, நான் சாப்பிட்றேன் சும்மா.
நீ சும்மா
என்ன இது, நான் மாடு.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஹம்சிகா. நானே இப்போ பனை மரத்துக்குள்ள நிற்கிறேன் நினைப்பீங்க. பனை மரத்துல முதல் எல்லாருக்குமே தெரியும், பனை மரத்துல முதல் நொங்கு வருமெண்டு. நொங்கு வந்த பிறகு நாங்கள் அப்பாட்ட போய் கேட்டோம், அப்பா நொங்கு வெட்டி தாங்க, நொங்கு வெட்டி தாங்க. அப்பா நொங்கே வெட்டி தரல. அது சீக்கிரம் ஆகி அதுக்கு பிறகு பனம்பழமாச்சு. பனம்பழமான பிறகு ஒண்டொண்டா விழுந்துச்சு. ஒண்டொண்டா விழவுன்னு நாங்கள் அதை பொறுக்கி பொறுக்கி கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வைப்போம். அம்மா பழுதா போனோன்னா அந்த இடத்துல கொண்டே போட்டுருவோம் மாட்டுக்காண்டி. அப்படியே ஒவ்வொரு நாளும் ஒன்றொண்டா கொண்டு வந்து வைக்கிறதும் அம்மா எடுத்து கொண்டு வெளியில போடுறதுதான் இருந்தது. இன்றைக்கு எப்படியாச்சும் அம்மாவை பனங்காய் பணியாரம் செய்து தராமல் விட போறது இல்லை. அம்மாட்ட சொல்லிட்டோம், அம்மா இன்றைக்கு பனங்காய் பணியாரம் செய்து தராமல் நீங்கள் உங்களை விட மாட்டோம், எங்களுக்கு எப்படியா செய்து தரணும்னு சொல்லிட்டோம். மறுபடியும் அம்மா சொல்லிட்டோம், நாங்கள் உங்களுக்கு இன்றைக்கி செய்து தரேன்னு. அதைத்தான் இந்த வீடியோவில் எப்படி செய்கிறேன்னு நீங்களும் பார்க்க போகிறீங்க, நானும் பக்கத்தில் இருந்து பார்க்க போகிறேன். அதோட இந்த வீடியோக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்களுடைய வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
சரி, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நான் என்ன செய்ய போகிறேன் அம்மா?
அம்மா இப்போ எனக்கு பிடிச்ச பனங்காய் பணியாரம் செய்ய போகிறேன். அவ்வளோ நாள் கேட்டு செய்து தராதாம்மா?
என்ன சொல்லி சொன்னால் பனங்க இரவு உலகில் எடுத்து கொண்டு வந்து விடிய வைப்பேன். வச்சால் டைம் இருக்காது. அப்போ பனங்க நார்மலாக ஒரு நாள் ரெண்டு நாள் வச்சோன்னா கொஞ்சம் பழுதான மாதிரி வந்துடும் பனங்க. அப்போ கொண்டு திருப்பி எடுத்து திருப்பி எடுத்து வைப்பேன்.
ஓ
என்ன சொல்லுங்க, என்ன பிரச்சனைன்னா அந்த பனம் களி பிணைஞ்சு எடுக்கிறது தான் டைம் மினக்கணும். அதால் நேரங்களும் இருக்கிற ஸ்கூல் டியூஷன் அதில் ஏற்றி இறக்கணும். அப்போ அதுகளால் அந்த டைம் இல்லாதபடியான் எடுத்து எடுத்து போட்டு கொண்டு கொண்டு தூக்கி போட்டுட்டு பேசி
ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு மோனிகா கம்சிந்தி கொண்டு வைப்பினோம்.
ஓ அப்போ அம்மா எப்போ சுட்டு தரப்படி எப்போ சொல்ல ஒரே மோனிக்கா பெரிய கரைச்சல் என்ன நீங்கள் நல்லா பேய் காட்டுறீங்களா?
ஆ ஓ மோனிகா ஒவ்வொரு நாளும் பனங்காய கண்டாலே கேட்க வலிக்கிட்டுவாள். எப்ப
அப்போ என்ன பேய் காட்டி கொண்டே இருக்கிறீர்கள்? ஏன் அம்மா சுட்டு தர மாட்டீங்களா? உங்களுக்கு பஞ்சி போலடாக்குது, நான் ஜனனி என்றாண்ட கொடுத்து சொல்கிறேன்னு சொல்லி ஒரு நாள் வந்து கொண்டு போனவா கொண்டு போய் சுட்டு தர. அப்புறம் அவியலும் இதை சுடையில டைம் இல்லை, பள்ளிக்கு டியூஷன் தானே, இப்போ நேரம் இருக்கா, என்ன பிரச்சனை? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பெனங்களி பிணைஞ்சு எடுக்கிறதா பெரிய பிரச்சனை. மற்றபடி காய்ச்சி போட்டு அது சுட்டு எடுக்கிற ஈஸி. இன்றைக்கு இவ்வளோ நாளும் கேட்டு கொண்டு நிற்கிறேன் நேற்று ரெண்டு பெனங்காய் எடுத்து வச்சேன்னா இவைய விறக்கு முன்னமே பெனங்களி எல்லாத்தையும் நான் பிணைஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அதைத்தான் இப்போ கம்சிக்கும் காட்டி கொடுக்க போகிறேன் எப்படி பெனங்காய் பணியாரம் சுடுறேன்னு சொல்லி. இப்போ நான் தேவையான பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பெனங்களி, பெனங்களி
இது என்னம்மா மஞ்சள் கலர்ல இருக்கு? இது களியே தண்ணி மாதிரி இருக்குது.
அது தண்ணி மாதிரி காய்ச்சா நல்லா இதாக இறுக்கமாக வரும்.
காய்ச்சியாச்சா? காய்ச்சணும்.
காய்ச்சியில் இது காய்ச்சணும்.
இப்போ பச்சையா புழிஞ்சு
இது சீனியும் மற்றது கோதுமை
என்னம்மா அவிச்சதோ பச்சையோ?
பச்சை மாவில் செய்ய போகிறேன். அவிச்ச மாவுலேயும் செய்யலாம், ஆனால் கொஞ்சம் எண்ணெய் குடிக்கும். நான் பச்சை மாவில் செய்ய போகிறேன். அப்படியே இது மாதிரி பேப்பன் மாதிரி பந்து மாதிரி கிடக்கும்.
ம்
ஆனால் பெனங்காய் பணியான சுட்டா அடுத்த நாள் வச்சு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
7 நாள் செல்ல செல்ல வச்சு சாப்பிட நல்லா இருக்கும்,
ஓ
ஓ நல்லா இருக்கும். வச்சு
நல்லா இருக்கும்.
இன்னைக்கே சதக்கிட்டு.
அப்படியே வீடு ஃபுல்லாக மணக்கும் பெனங்காய் பணியாரம் மணம் அப்படி தெரியுமா?
அப்போ இங்கே வீட்டு வரதான் வேற இல்லை அது.
ஓ வந்தாலே கேட்பேன், நான் ஆண்டு சுதப்புறேன்னு சொல்ல எத்தனை விட்டுற, அம்மா விட்ட, தங்கச்சி விட்ட, என் ஃப்ரெண்ட் விட்ட, ஒரு அக்கா விட்ட, மாதிரி இவங்களோட சகோதரர் எல்லாரும் சொன்னது சாமி சுட்டா கொண்டு வந்தாங்கண்டா.
ஆஹா
நான் எத்தனை பேருக்கு எடுத்துருவேன் பெருசாக ஒரு 5-6 பெனங்காய் பிணைஞ்சு தான் சொல்லுவேன். நான் ஒரு பெனங்காயை நீங்கள் சரியான பஞ்சு போட்டு கொண்டு இருந்தேன். நான் இப்போ நான் சுடுறதுல கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து விடுவான் என்ன
ம் அது மாதிரி
குடுக்காட்டிக்கு மற்ற விட்ட போலாமே.
எல்லாரும் இந்த வீடியோ பார்த்துட்டு அப்புறம் நாளை கோல் அடிப்பினோம்.
ஓ
பெனங்காய் எடுத்து கொடுத்து விட்டாருங்கண்டா. அது எல்லாருக்குமே ஒரு விருப்பம் என்ன பெனங்காய் பணியாரம் என்று சொன்னால் உண்மையில வெளிநாட்டில் ஓ மற்ற சீசனுக்கு தான் அது கிடைக்கும், எந்த டைம்லையும் கிடைக்காது, ஒரு சீசனுக்கு தான் கிடைக்கும்.
வச்சு சாப்பிட்ற சாப்பாடு பின்னர் டைமில் டீயோ பிளெயின் டீயோ
இப்ப பாருங்க
வெளிநாட்டில் கூடுதலாக சொன்னால் போத்தலுக்கு அடைச்சி வரும், அதை செய்யணும். அது அந்த அளவுக்கு டேஸ்ட்டுக்கு வராது.
இது ஃப்ரெஷ்ஷானது. ஆனா அது போத்தல் அடிச்சு வச்சது.
மற்றது வந்து பனங்காயில் வந்து இவ்வளோ வேணும் பனங்களி ஒரு இது
பினாட்டு கிழங்கு பனங்கிழங்கு.
மற்றது பினாட்டு செய்யலாம், மற்றது ஏதோ பானி பினாட்டு, மற்றது இதில் வந்தால்
அம்மா
காமிச்சு என்ன பனங்களியில் பனங்கிழங்கு செய்யலாமா?
பனங்கிழங்கு,
விலங்குல அம்மா அந்த ஒரு கட்டியா இருக்குமே ஏதோ ஒன்று பேர் அதுக்கு தெரியல.
மற்றது பனம் புட்டு, வேறு என்ன செய்கிறீங்க?
இப்படி கட்டியா இருக்கும், அதுக்கு என்ன பேர்?
அந்த உருண்டை உருண்டையாக செய்கிற எனக்கே தெரியாது.
பனங்காய் புட்டு சரி எனக்கு சொல்கிறேன்.
பனங்காய் புட்டு எனக்கு தெரியல, ஏதோ கணக்க செய்கிறேன். உண்மையில எங்களுக்கு பிடிச்சது பனங்காய் பணியாரம் தான். அதை தான் சுட்டு எனக்கு கொடுக்க போகிறேன். இது இன்றைக்கு இரவு வீடியோவுடைய கட்டாயம் எல்லாரும் பார்த்துட்டு கால் பண்ணி கேட்பேன். சர்மி கொடுத்து விடையில பார்த்து நீ சுட்டு சாப்பிட்டுட்டியன்ட்டு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்து விடுவோம். என்ன புற ஆறுதலாக நாங்கள் கணக்கு வைராது எல்லாரும் சேர்ந்து செய்கிற ஒரு சந்தோஷம். என்ன எல்லாரும் சேர்ந்து
சின்ன வயசில் இருந்து நான் அது மாதிரி இருக்கும்.
அந்த வெளியில் வச்சு அடுப்பு மூட்டி சட்டியில் செய்கிறது ஒரு சந்தோஷம். அது நான் நிறைய பெனங்க எடுத்து வச்சுட்டு எல்லாரும் சேர்ந்து ஒரு செய்வோம். என்ன எல்லாரும் ஃபேமிலியான ஆக்களும் கூட இல்லை, ஒரு கொஞ்சம் உங்களுக்கு இல்லை, அது ரெண்டு ரெண்டு
10 கிலோ
அப்படின்னா இந்த பெரிய அம்மா
சாப்பிட
10 கிலோ மாலை சுடணும்.
இந்த பெரிய சட்டி செய்யணும்.
மற்றது என்ன, ரெண்டு ரெண்டு எடுத்து சாப்பிடுங்க வேண்டாம். வாய்க்கு ருசி பட்டோன்னா அம்மா இன்னும் தா இன்னும் தாண்டா காணாம். உண்மையும் வடிவா திருப்தியாக சாப்பிடணும் ஆசைப்பட்ட சாப்பாடை. எல்லாருக்குமே உண்மையில பனங்காய் பணியாரம் சரியான விருப்பம் என்ன, அந்த வாசனையிலேயே இழுக்கும் அப்படியே மூக்க என்ன.
விருப்பம். மாடை கூட இழுக்கும் அப்படியே வந்து பணங்க சின்ன
ம்
ஏன்னாண்டா அந்த மாடு முழுக்க ஈச்சி வச்சிருக்கு.
எங்க எல்லாத்தையும் தின்னுட்டுது.
அங்கே ஈச்சி கொஞ்சம் போட்டு வச்சுக்கேன், கொட்டை எல்லாத்தையும் புரும்பி புரும்பி எடுத்து வச்சுக்கேன். இது பெனம் பாத்தி போடுறதுக்குன்னு சொல்லி
பனங்காய் பாத்தி விடலாம்.
அப்பா பாருங்க.
உண்மையில எங்கட வீட்டில் விழுந்த பெனங்க நாங்கள் இன்றைக்கு ஃபஸ்ட் டைமாக செய்ய போகிறோம். இந்த பெனங்க இங்கே பாருங்க, பெனங்க இது சின்ன பெனங்க, நான் எடுத்து வச்ச ரெண்டு பெரிய பெனங்க.
ஆனால் நல்ல எங்களோட வீட்டு பனங்க நல்ல சுத்தமாகவும்
ஓ சுத்தமாக நீட்டாக இருக்குது. மண்ணுக்கு தான் படும். நான் எல்லாம் கழுவி நீட்டாக வச்சிருக்கேன்.
குருமணல் தானே.
குருமன் அடிபடாது. மற்ற நான் என்ன சொல்லுங்க, எடுத்து 2 நாள் வச்சேன்னு சொல்லி சொன்னால் எலியானுகள் பனங்காய் சீசன் எலியான் விடும்.
ம்
அதால் நாங்கள் உடனே எடுத்து வச்சிருவோம், வண்டடிச்சிடும்.
மண்டு அடிச்சிடும்.
அப்போ உடனே சுடுறது நல்லது. எடுத்து வச்சு போட்டு கிச்சனுக்கு கிடக்கும். ஆமாம், பனங்காய் பணியாரம் சொல்லிட்டு வாசம் மணக்குது.
ஒரு 2 நாளால
அது அது நான் சொல்லுவேன், அது பனங்காய் வாசமாக தான் கிடக்குதுன்னு சொல்லி பனங்காய் பணியாரம் சொல்லுவேன்.
பழுத்தோடனே பனங்காய் பணியார மாதிரி வாசமாக இருக்குமே என்ன.
ம் ஓ அப்படி ஒரு வாசமாக இருக்கும். இன்றைக்கு பனங்காய் பணியாரம் சுட்டா இந்த வீட்டை சுற்றி பெரிய பெரிய பெரிய
மற்றது இப்போ இல்லை சில பேர் வந்து பனங்காயை வந்து எடுக்கல. அது என்னென்னு சொன்னால் மாடி ஈச்சிடும், எல்லா மாடி ஈச்சி போடும்.
ஆ விடிய போய் பார்ப்பேன் பனங்க, அதுக்குள்ள மாடு வந்து சாப்பிடும் வெளியிடங்கள்ல.
விடிய
இது எங்களுக்கு வீட்டோட இருக்கிறபடியே.
எங்களை வீட்டை கோழி ஒரு நாள் முட்டை போடுற மாதிரி பனங்காய் போட்டே வைக்கும் என்ன.
ஓ மற்ற பெரிய பெரிய பெனங்க தெரியுமோ, பெரிய பெரிய பெனங்க.
இவ்வளோ.
அது உங்களுக்கு நான் காட்டில் ஏற்கனவே பிணைஞ்சிட்டேன். பெரிய பெரிய பெனங்க. ஒரு பெனங்காயிலே இவ்வளோ களி வந்தது. நான் 2 பெனங்காய் தாண்டினா இப்போ ஒரு பெனங்காயை காய்ச்சி சுடுவோம் மட்டும், புறா மற்றதை செய்வோம் மட்டும்.
அப்ப இன்னும் வச்சிருக்கிறீங்க.
இப்போ இன்னும் வச்சிருக்கிறேன், புறா நாளைக்கு சுடுவோம் மட்டும்.
சரி, காய்ச்சி கொண்டே நான் காணாத செய்து காட்டுங்க.
இப்போ நாங்கள் செய்முறையை செய்து காட்டுறோம். வேணா இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பனங்களி காய்ச்ச போகிறோம். இப்போ சட்டி சூடாகிட்டுது. இப்போ அந்த பனங்களி அந்த சட்டியை விடுவோம்.
நல்ல மஞ்சள் கலர்ல.
இதில் வந்து உடுப்பு துவைக்கிறதாம் இல்லை
என்ன தெரியும்
என்ன
சொல்லுவி, நம்ம இதில் பனங்காயில் உடுப்பு துவைக்கிறதா, உடுப்பு துவைச்சி காய விட்டால் மாடு வந்து சாப்பிடுமா உடுப்பு. ஏன்னா வந்து சோப்பு இல்லாத காலத்துலையா என்ன
மனம்
இது விசர்க்காதோ.
அந்த சொல்லி நான் எனக்கு தெரியும்.
நானும் அரைஞ்சிருக்கிறேன்.
பழைய உண்மையை சொல்கிறவிகள் இங்கே ஒரு பனங்காயில் உடுப்பு துவைச்சி போய் நான் சொன்னேன், மாடு சாப்பிட்றது வந்து
உடுப்பை போட்டு கொண்டு போங்க போகிற இல்லையோட
அதான்
சென்று அடிக்கிறது பனங்காய் வாசம் மணக்கு தானே.
பனங்க ஆசை தான் இருக்கும் ஒரு.
இத
சில நேரம் துவைச்சி அப்புறம் மணக்காது இருக்கையில் பழையாக்களை கேட்டால் தான் தெரியும் உண்மை போய். ஏன்னா இது நான் ஒரு நல்லா கொதிச்சு கொண்டு அந்த குமிழி குமிழியாக வேற அந்த பதத்தில் இருக்கு.
என்ன பதத்தில் எடுக்கணும்?
நல்லா கொதிக்க விடக்கூட கேருமா பெனங்க கேருமென்று சொன்னால் ஒரு கைப்புத்தன்மை வருமே.
இனிப்புத்தன்மை எல்லாத்தையும் இழுத்துரும்.
ஓ
ஐயோ அப்படி என்ன சாப்பிடுறது?
ஆனால் எங்களை விட்டு பெனங்காய் வந்து நல்ல வாசமாக இருக்கிறோடைய இனிப்பு தானே என்ன இனிப்பு.
ம்
ஏண்டா வாசமான பெனங்காய் கண்டிப்பாக இனிப்பாக தான் இருக்கும்.
இனிக்காக தான் இருக்குது. அது மாதிரி காய்ச்சுற பதத்துலேயும் இருக்குதா காய்ச்சுறது
அது என்னென்று காமிச்சு என்ன தெரியும் சொல்லுவான்.
என்னட்டு
அன்றைக்கு இங்கே வச்சு அம்மா ஒரு பெனங்காய் எடுத்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறான்.
விளங்குற எனக்கு அவ்வளோ பசி தானே.
ஏச்சி ஏச்சி சாப்பிட்றா
சில பேர் பனங்க சாப்பிட்றவியா, நான் சாப்பிட்றேன் சும்மா.
நீ சும்மா.
என்ன இது, நான் மாடு.
சொல்லலாது, சில வேலை சாப்பிட்டுதான்.
இல்லை, சில பேர் விரும்பி சாப்பிட்றவே பனங்காய் தண்டி சாப்பிடுவீங்க, நல்லா இருக்குதுன்னு சொல்லி.
எனக்கு
வாயால் ஈச்சி ஈச்சி சாப்பிட்டு இருப்பினும்
ஆனால் எங்களுக்கு எல்லாம் அதெல்லாம் விருப்பம்.
நான் அப்படி மாடு சாப்பிடதான் பார்த்துருக்கேன், மனுஷன் சாப்பிட்டு பார்த்தது இல்லை.
யாரோ சாப்பிட்டது ஞாபகம் இல்லை.
சாப்பிட்றது தானே. ஓகே, பெனங்களி பாருங்க இப்படி கொதிச்சு கொண்டிருக்கேன்.
இன்னும் கொதிக்கல, இன்னும்
வடிவா இருக்கம்மா.
அந்த முதல் நாங்கள் வைக்க நுர மாதிரி இருந்துச்சு தானே, அதை ஹீட் பண்ணினோடனே இதாக வந்துட்டுது.
சூடு ஏறல. ம் மஞ்சள் கலரில் இதே போத்தல்ல அடைச்சி வரைக்கல அதன் டேஸ்ட்டுகள் சுவைகள்
ஆ
தன்மையிலெல்லாம் போயிடும்.
குறைஞ்சிரும் உண்மையிலேயே.
மற்றது மருந்து போட்டு தானே.
அவங்க மருந்துகள் சேர்ப்பாங்க அந்த பழுதடையாமல் இருக்கிறதுக்காக. அதன் தன்மையெல்லாம் தண்டிடும். அந்த இப்போ என்ன சமைக்க என்ன பனங்க அப்படியே சாஞ்சி விட்டுறாவா.
எனக்கு இந்த மாதிரி கலக்கிறதெல்லாம் பிடிக்கும்.
அந்த கை வச்சு கொண்டு இருக்கக்கூடாது, சூடு ஏறட்டுக்கு.
சரி சரி.
சூடு ஏறினா
அப்ப இந்த கரண்டில சூடு ஏறாதோ?
அதில் சூட இது இல்லை, மரத்தால் செய்யப்பட்டது.
ம்
அப்படியே சூடாகாது, கையும் சூடாது.
ஆமா, இது இப்ப கலந்து சூடான அப்புறம் இதை கட்டியா வந்துருவோம்.
அப்படியே குமிளி கும்ம இந்த குமிளி குமிளியாக வரும்.
முந்தி பெனங்க பணியாரம் அம்மா சொல்ல போகிறான்னு சொன்னால் அம்மா அந்த அடுப்பு பொட்டுலான் இருப்பேன் பக்கத்தை. முந்தியெல்லாம்
பக்கத்தில் இருந்து அவள் சுட்டு சுட்டு வைக்க சாப்பிட்டு விடுவேன்.
சுடு வைக்க போட்டு கொண்டு
ஓ மண் அடுப்பு தானே, மண் அடுப்பு தானே, அடுப்பு பொட்டுல இருந்துருவேன் நான்.
இங்கே அதை கூட காண கிடையாது எல்லாத்துக்கும். ஆனால் இவங்களோட அம்மாவும் செய்வா வேணாங்க அப்படின்னா நல்லா இருக்கிறது.
நீத்திப்பட்டியில் தான் நான் போட்டு போட்டுட்டு
அவன் இப்போ சுடுறதே இல்லை, சில சுட்டா கொடுத்து விடுவா எல்லாருக்குமே. இந்த முறை செய்யலை என்ன.
இந்த ஒரு டைம் இல்லை.
ம்
நீத்திப்பட்டியில் போட்டு போட்டுட்டு ஒரு பொட்டியில் கொட்டை அரைவாசி நான் சாப்பிட்டு முடிச்சிடுவேன்.
அதுக்கு வேறு வந்து உங்களோட பொக்கெட்டு காய்ச்சிட்ட பொக்கெட் எடுக்க போறீங்க.
ஓ ஓ அது எனக்கெல்லாம் உங்களுக்கும் கொண்டு போன பழக்கம் போலோடக்கு.
சே அப்படி இல்லை, வீட்டை வரங்க அவனையார அம்மா வச்சா சொல்கிறீங்கள. நான் ஃப்ரெண்ட்ஸுகள்கிட்ட சொல்லி விடுவேன் விரைக்க கொண்டு வாங்க முடியும்டா, ஸ்கூலுக்கு கொண்டு வந்துடுவேன்.
உண்மையிலேயே செஞ்சால் காலமாக சாப்பாடு தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் இல்லை, டீயோட சேர்ந்து சாப்பிட்டுட்டு கிளம்பி சாப்பாடு எடுக்க தேவையில்லை.
உண்மையிலேயே காலமாக சாப்பாடுக்கு பதிலாக. ஓகே, அப்போ நாங்கள் வந்து பெனங்களி இது என்ன அப்புறம்
காய்ச்சி நான் அப்புறம் பார்ப்போமே. பனங்காளி இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மிதச்சு பொங்கி கொண்டு வருகுதுன்னு.
முதல் இருந்த விட இப்ப கொஞ்சம் கட்டு கொஞ்சம் திக்கா மாறிட்டு.
ம்
இந்த பருவத்தில் எடுத்தால் தான் சரியாக வரும்.
ஓ இல்லையென்று சொல்ல நல்லா காய்ச்சினா காய்க்குமே பனங்காய்.
ம் இனிப்பு கெட்டுடும்.
வாசம் வாசம்
ம்
இனிப்பின் தன்மையெல்லாம் சட்டியின் ஹீட் இழுத்துரும்.
கொஞ்சம் ரெண்டு மூணு கும்பளி வேறட்டுக்குமே என்ன பொங்கி மூத்து பட்டுருக்குறோம்.
ஓகே காணும்
இன்னொரு கொஞ்சம் வேண்டாம்.
பாருங்க குமளி வருது.
இந்த நடுக்குள்ள
கொம்ம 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 கொம்ம
பின்னாட்டுக்கு காய்ச்சிட்டு ஊற்றுறது இல்லைண்ணே,
அப்படி தான் இருக்கணும்.
அப்பா பின்னாடி பின்னாடி இருந்து கொண்டு
பின்னாட்டுக்கு நல்லா திக்காக காய்ச்சி வேணும் போட்டாங்க. அப்போ தான் அந்த இது இறுக்கமாக இருக்கும்.
ஈ என்று
சரியாக வந்துட்டுதா?
காணும் அவ்வளோ காய்ச்சினா
ம்
சொல்லி வேணா அந்த ஒரு ஒன்று ரெண்டு குமிழி வேற வைக்கணும் மாமன்னு சொல்லியும் சரி.
ஒன்று ரெண்டு 30 குமளி வந்துட்டுருந்துச்சு.
ம்
எண்ணி பார்த்த நீங்களாப்பா?
என்ன வந்துச்சு? ம்
30 போடவே.
சரி வைப்போம் என்ன.
இனிப்பு தன்மை இல்லாத போயிடும்.
இப்போ நாங்கள் ஆற விட்டுட்டு அதை என்னென்ன குழைக்கிறோன்னு சொல்லி பார்ப்போம் என்ன.
ஆற விடணும் முக்கியமாக என்ன, நல்லா ஆற விடும், அவிஞ்சு ஓடுமா.
இல்லாட்டி மா கட்டி வத்தி போடும், மாவு மாவிஞ்சு போடும். மற்றது நாங்கள் கையால் எடுத்தும் போடலாம். அது
ம் அப்போ சரி, நாங்கள் ஆற வைப்போம்.
ஆற பார்த்தீங்கன்னு சொன்னால் வெனங்களி ஆறிட்டுது, நல்லா ஆறிட்டுது. இப்போ நான் இதுக்குள்ளே சீனி செய்ய போகிறேன்.
இந்த சட்டி ஃபுல்லாக சீனி
முதல்ல சீனி தான் போடணும்.
அப்போ தான் கரையும் சீனி.
போடுவோம்.
சீனி அளவாக போடுவோம். 1.5 கப்பு சீனி எடுத்து வச்சேன்னா நான் கூட்டிகிட்டு போகிறதுக்கு குறைச்சி போடுவேன்.
சூடாக இருக்கே சீனியை கலந்து விட்டு வச்சா
வச்சா நல்லது. நான் கலக்க மறந்து போயிட்டேன். அதான் ஜோஸ்.
ஒரு ஒரு வேலையிலையும் யோசிச்சுச்சே தானே இல்லை என்ன.
ம்
இப்போ போட்டு கலைக்கணும். சூடாக இருக்க டக்குன்னு கரைஞ்சிடுமல்லோ.
ம்
ம்
நான் சூடாக்க கூட காட்டியிருக்கணும். நான் காட்டையில் அப்படியே இப்போ காட்டி கிழக்குவோம். எப்படி முதல்ல?
இப்போ என்ன அவசரம் வேணும்?
நான் கலக்குறேன்.
ம் வேண்டாம் வேண்டாம், கரைஞ்சிருந்தா கண்டு. சரி.
சரி, நீ கரைஞ்சிட்டேன்.
கரைஞ்சிச்சு.
அடுத்தது
நிறைய சத்தம் கேட்கும் கிழக்கு
கர கர கரன்னு வைக்க வேணும்.
இப்போ பார்த்தா கோதுமை மாவு சேர்க்க போகிறோம். அது அளவாக சேர்க்கணும்.
இது அவிச்சமாவோ?
ஓ, அவிச்ச பச்சைம்மா, அவிச்சம்மா இல்லை
பச்சைமா
பச்சைமா.
பச்சைம்மா.
ம்
அவிச்சமானே செய்யலாம். ஆனால் பச்சைமா
புட்டாயிரும்,
அவன் முன்னமே சொன்னவ பச்சைமா.
இல்லை அந்த பேப்பன் மாதிரி வந்துடும். நான் கூட முந்தி அவிச்ச மாதிரி ஆனால் எண்ணெய் குடிக்கிறது கூட.
புட்டாயிருமே தானே.
அப்படி புட்டாகாது, எண்ணெய் குடிக்க மாட்டேங்குது. ஆனால் அது டேஸ்ட்டாக இருக்கும் அவிச்சம்மா.
பச்சை மாவோட டேஸ்டாக இருக்குமா?
அதுதான் செய்கிறது எங்கள் வீட்டை.
பொரிச்சு பொரிச்சு என்ன இது, என்ன கேக் அடி ஓடுது இல்லை என்ன இது குழைய ஓடுதா?
கேக்கு கேக்கு.
ஆ மா கட்டி வைத்த கூட கூட
பனங்கேக்கா, பனங்காப்பழ கேக்கு.
அதெல்லாம் அந்த பெனங்க அடை கேக்குன்னு செய்கிறவங்க சொல்லு.
அப்படி செய்கிறது இல்லை.
நான் பெனங்காய் கேக்குண்டு வேணும்.
அது அங்கே விற்கிது.
அப்ப இதை கொண்டு அவன்ல வச்சா கேக்கோ.
அது சீசன் வரைக்கும் தான் அதையும் செய்வேன்.
ஓ இது பெனங்களி கேக் செய்யலாம் தானே.
எல்லாம் படியா கையால் பிணைஞ்சு எடுக்கணும்.
என்னண்டு
கையாலையில் போட்டு பிணைஞ்சு எடுக்கணும். அப்போ தான் நல்லா பதமாக வரும். இது நான் கரண்டியால் போட்டு செய்யும்.
கையால் இதுனா பார்த்தாலாம் சாப்பிடல அம்மா.
அதுதான் உண்மையில் பார்க்குற எல்லாருமே சாப்பிடணும் என்ன.
எதை நாங்கள் சுத்தமாக செய்கிறோமோ அவ்வளோ உங்களுக்கு தான் நல்லது.
இது கொஞ்சம் மாவு
இப்போ அப்படியே கொட்டிக்கலாம்.
சில நேரம் கூடிட்டாலும் அந்த பயம் மாவா இல்லை.
எல்லாத்துக்கும் மெஷர்மெண்ட் வேணும்.
ஆனால் அது கேக் அடிக்கிற மிஷின் மாதிரி இருந்தால் ஓகே.
ஓ, அந்த இப்படி வச்சா சுத்தம்.
அது நல்லா இது சும்மா குழப்பி தானே எடுக்கிறோம். இதை நான் அடிக்கிறேன் இல்லை தானே.
இனிப்பு காணுமோ இன்னொன்று ரெண்டு பாப்பியா?
அது வாயில் தான், வாயில் வச்சு தான் பார்க்கணும்.
நக்கி
ஆ
வச்சு பாருங்க நம்ம.
பார்க்கட்டேன் உங்களுக்கு வாயில் வச்சு
ம் பாருங்க.
ஓகே இருக்கு.
அது பொரிஞ்சு வேற இனிப்பு காணா வரும் பேந்து.
அப்போ கொஞ்சம் போடுங்க, கொஞ்சம் போடுங்க.
அப்போ கொஞ்சம் போடட்டேன். ஆனால் எரியும் சில நேரம் கணக்கு
அவனோ அதுவும் ஒரு பிரச்சனை.
தெரியுமோ?
கணக்கு இனி சீனி கூட்டினா.
கணக்கு விஷயம் இருக்குது. சமையலண்டா சும்மாவா?
அதானே.
பதமாக எடுக்கணும். பதம் பிழைச்சேன்டா கருகி போடும். அப்புறம் சாப்பிடவே இல்லாது. ஆனால் கொஞ்சம் மா போடலாம் புள்ளோட கண்ணு.
அந்த இருக்கு மீதினா.
இந்த அளவுக்கு போட்டு விட சரியாக இருக்கு. நான் அளவை தான்
இல்லை கட்டியாயிரும் பேந்து.
எடுத்து போடணும் இல்லை நாங்கள்.
பாருங்க, ஒரு பனங்க பணியாரத்தை சுடுறாக்கு நாங்கள் படுற பாடு, அதுவும் இந்த பிள்ளைகளுக்காக.
ஆனால் கறிய கஷ்டம் இல்லை. என்ன
அம்மாவுக்கு அந்த புளிகிறத தவிர மீதி எல்லாம் ஈஸியா.
மினக்கட்டை வேலை தோல்
அம்மாவுக்கு தானே புளிக்கிறதெல்லாம் சுகம்.
அச்சுக்கு வச்சு கட்டி போய் வாயால புடுங்கி புளிய வேண்டியதுதான்.
அம்மா சும்மா அசுக்க புசுக்கண்டெல்லாம் புளிஞ்சிடுவேன் வேணாம்.
என்ன மஞ்சள் கலர்ல இருந்தது, இப்போ லைட் மட்டும் தான்.
ரைட். ஆ காணுமே.
அது லைட்டாக மஞ்சள் போட்டது காணுங்க.
மஞ்சள் தூள் ஒன்றும் போடல. அது பனங்களியில் கலர்.
சுத்தமான பனங்களி, நல்ல மாப்பிடிப்பான பனங்களி.
எஸ்,
பனங்களி சில டூப்ளிகேட்டாக மஞ்சள் சேர்க்க முடியும்.
ம்
எங்களோட ஒரிஜினல்.
ரெடி.
ஓகே, இப்போ நாங்கள் எண்ணெய் கொதிக்க வைக்க போகிறோம்.
ஓ
பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சட்டியில் சில நேரம் சீனி கறியாட்டி ஒட்ட பார்க்கும். அப்போ ஒட்டினா சில நேரம் பந்து மாதிரி வராது பனம். என்ன பனங்காய் பணியாரம் அதைப்படியாக நான் இப்போ தவாலை செய்ய போகிறேன். இதில் சரியாக வருமான்னு நினைக்கிறேன்.
இது ரவை கிண்டினாய் தான் போயிடும்.
இல்லை இல்லை, ஆனால் உண்மையில் ஒரிஜினல் பனங்களியில் நாங்கள் இது செய்யணும்னா சில பேர் மண் சட்டி, பெரிய மண் சட்டி வச்சு பொரிச்சு எடுப்பினோம். இல்லைன்னா சட்டியில் செய்தால் நல்லா இருக்கும். நான் இப்போ சுகத்துக்காக இது செய்கிறேன். என்ன இது கேஸ் அடுப்பு தானே.
ம்
அப்போ இதில் செய்தால் ஈஸியாக இருக்கும், நல்ல சுகமாக வரும்.
தவா இல்லையா?
அம்மா என்னன்றமா குண்டி நீங்களும்.
என்ன சொல்லுது காம்சு?
ஐயோ, இது ஒரு கிண்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குது.
மற்றது கணக்கு எண்ணெய், கணக்கு எண்ணெய் விடுவீங்கன்னு நினைக்கிறீர்கள். ஆனால் கணக்கு எண்ணெய் விடுறதுக்கு காரணம் என்னென்னு சொன்னால் நிறைய போட்டு எடுக்கலாம், ஒட்டாமல் இருக்கும்.
ரெண்டு பொரியல்.
கொஞ்சம் எண்ணெய் விட்டால் மற்ற எண்ணெயும் குடிச்சிடும் கூட. என்ன
ம்
இந்த பேப்பருக்கு சுத்தி தான் எடுக்கணும்.
எண்ணெய் கொதிக்க எடுக்கும் போது நாங்கள் குழைக்க முன்னா கொதிக்க வைப்போம்.
அப்போ அது என்னடா அந்த பதத்தில் எடுப்பீங்க உருண்டையா? அந்த உருண்டையாக வரும்.
அது இப்படியே கையால் எடுத்து எடுத்து போடுறது.
உருண்டை
ஆ ரைட். அப்போ அந்த பதம் ஒன்றும் பிழைக்காதபடி இருக்கணுமே.
அதுக்கு முதல்ல தண்ணி வேணும், சட்டிக்குள்ள தண்ணி வேணும். கையை கழுவி கழுவி தான் எடுத்து எடுத்து போடணும்.
அச்சடிச்ச மாதிரி இருக்கணுமே. பாப்போம்
என்ன சொல்லிச்சுன்னா எண்ணெய் நல்லா கம கமன்னு கொதிச்சுட்டு இப்போ நான்
கும்பல இப்படி இருக்கு.
பாப்போம். அது என்ன பிளானில் எடுக்கிறீர்கள் பதத்தில்?
பனங்க எப்படி சூடுற பதத்தில் போடுறேன்ட்டு பாருங்களா.
இது வட்டம்
உருண்டையாக வரணும்.
அது வேற்றும் உருண்டையாக வேற அந்த இழுபட்ட மாதிரி வேணும்.
பரட்டுக்கும் நானும் பாக்குறேன். ஆமா, ஒட்டுது ஒட்டுது பக்கத்துல போய்.
ஏன் கத்துறீர்கள்? அது தானாக பொரிக்கும்.
அப்போ ஒன்றுண்டா பொறிக்க தேவையில்லையா?
இப்படி இப்படி தான் போடும். இதுதான் பிணக்கட்டை வேலை. இதுக்கு இப்படி கொஞ்சம் சின்ன சின்ன அடுத்தடுத்து போடணும் நாங்கள். என்ன
ம் மூன்று மறைச்சி இல்லை மூளை கழிச்சு பொடியே
இந்த வருது போட்டுமா
அடுப்பை நாங்கள் கொஞ்சம் குறைச்சி விடுவோம். ஹீட் கூட அந்த அடுப்பு. இதே மண் அடுப்பு மூட்டி செய்தாலும் அளவா அடுப்பை மூட்டி செய்ய கொஞ்சம் மாதிரி இருக்குமே.
மண்
ஃபோன் வச்சு வீடியோ எடுக்கும் பயமாக கிடக்கு. கேஸ் வெடிச்சு கிடைச்சாலும்
அங்கால கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறது நல்லது.
சிலிண்டர் அடிச்சு கிடைச்சாலும் வேண்டும் ஒரு பயம்.
மற்றது கேஸும் ஹீட்டும் கூட அந்த அடுப்பு சரியான.
ம்.
மேலே அடுப்புகளுக்கிட்ட ஃபோன் வச்சிருக்க கூடாதுன்னு சொல்கிறேன். ஏன்டா வெடிச்சு கிடிச்சு போடுவாங்க.
என்ன போகணும்
ஃபோனும் படிச்சிடும், ஆக்களும் படிச்சிடுவோம். கேஸ் வெடிச்சா சரி கதை.
ஒரு ஓடி வந்து தப்பிச்சு.
ஃபுல்லாக போட்டாச்சேன்.
ஃபுல்லாக போட்டாச்சு. ஃபோனை கிட்ட கண்டாராதுங்க காட்டு. ஒரு ஐயோ ஃபோனும் படித்து நாங்களும் படிக்கிறது கஷ்டம். இங்கே பாருங்க, ஒன்றோட ஒன்று ஒட்டையில் இப்போ நான் கொஞ்சம் பேய் கொண்டு வர நான் பிரட்டி விட நல்லது. இந்த நடுவுக்குள்ளே கொஞ்சம் பேய்கிட்டு ஆனால் ஒட்டையில் ஒன்று வேணாம்.
இல்லை இல்லை சரி ஒட்டலோ நான் நினச்சி ஒட்டிடுமாக்க
அது தவால விச ஒட்டாது.
கைப்பிடி உங்களோட பக்கம் மட்டும் விடலாம் தவாண்டு.
என்ன செஞ்சு கொடுத்து போடுறோம்.
ம். இல்லை பிடிச்சிக்கோ.
ஆள் கொஞ்சம் பயப்படுறாரு. கேஸை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறேன்.
ஆனால் உண்மையாக நல்லா இருக்குது தெரியுமா? நெக்கியில் ஒரு நாய்ச்சி ஒட்டி போடுவோம்னு நினச்சேன்னா எண்ணெயை கூட விட்ட வழியாக தானே அப்படி.
ஓ, எண்ணெய் கூட விட்டால் மேலே இந்த தவால பெருசாக ஒட்டாது. ஆனால் இதே இந்த தவால தோசையில் அது டேஸ்ட்டாக இருக்குது. என்ன ரொட்டிக்கல்ல சுடுற மாதிரி டேஸ்ட் வேறு இல்லை. கறிகள் அது காய்ச்சறது ஓகே, எரியவும் மாட்டுது கணக்காக தான். பொரியட்டும், பொரிஞ்சாங்க பார்ப்போமே.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா பனங்காய் நல்லா பொரிஞ்சு கொண்டு வந்துட்டேன்.
ம்.
பனங்காய் காய் மாதிரி வந்துட்டு இதுதான் பனங்காய் பணியாக நாங்கள் இப்போ இறக்குவோமே. கொஞ்சம் தண்ணி.
ஏன் சத்தம் வருது இப்படி?
அது கரண்டியில் என்ன தன்மை இருந்துருக்கு போல.
ஆனால் கொஞ்சம் ஒரு
கரண்டியில் இந்த சட்டியில்
மஞ்சள் பருவத்தோட இறக்கினா தான்.
அதுக்குள்ளே நீங்கள் போன கொண்டு எரிஞ்சு நெஞ்சண்டு இல்லை. இது ஓகே. அதான்.
கொஞ்சமாக தான் போட்டது கணக்கு வந்துட்டேன். கொஞ்ச நாளைக்கு அப்போ காலமைக்கு பரவாயில்லை.
இன்னும் கொஞ்சம் போடும்.
பிளேண்டியோட குடிக்கிறேன்.
இப்போ எத்தனை வீட்டை நான் கொடுக்கணும், நீங்கள் நீங்கள் வந்து நாளைக்கு பிறகு எல்லாம் கிடக்குது ஒன்று கேட்டால் எல்லாருக்கும் கொடுத்துருவேன். அதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் போடும் கொடுத்து தான் சாப்பிடணும்.
அள்ளி கொடுத்த மனசு.
பிறகு எல்லாரும் வீடியோ மெயின் இப்போ என்ன பிரச்சனை வீட்டை என்ன சாப்பாடு செய்தால் வீடியோ இல்லை நாங்கள் இதுன்றோம்.
ம்.
அப்போ எல்லாரும் கேட்பாங்க தானே. அதுக்காக அப்படின்ட்டு இல்லை. சரி, பகிர்ந்து சாப்பிட்றதுல ஒரு சந்தோஷம் தானே.
எங்கட உறவுகளுக்கு இல்லை, உங்களுக்கு தான் வந்தால் கிடைக்கும்.
வந்தால் கிடைக்கும், சாப்பிடணும் பார்க்க சாப்பிடலாம் தானே.
ம். மறுபடியும் அள்ளி போடப்படுது.
சரி, கம்சி ஆசைப்பட்ட மாதிரியே உண்மையாக எல்லாம் செஞ்சு கொடுத்தா. மற்ற மோனிகாக்கு நீலே அவன்கிட்ட ஃபுல்லோமாக இருக்கு. ஆனால் மோனிகாக்கு சர்ப்ரைஸாக இருக்கட்டும், சொல்லாதையா.
ம் அவள் வாசலில் வந்தோடனே வாசத்தில் கண்டுபிடிப்பா.
ம்.
நல்லா இருக்கு, அந்த டேஸ்ட் பண்ணி பாருங்க அப்படின்னு.
சுடுமாமா, கொஞ்ச நேரத்தில் டேஸ்ட் பண்றேன்.
ஆனால் சுட சுட சாப்பிட சாப்பிட வயிற்றுக்கு வலிக்குமென்று சொல்லிவிடும். நாங்கள் வந்து வலியும் பார்க்குறதில்ல, ஒன்றும் பார்க்குறதில்ல. ஆனால் கொஞ்சம் கச்சலாக இருக்கும்.
அப்போ சாப்பிடு பாருங்க.
அது சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்.
அம்மா சுட சுட சாப்பிட்டா கைக்காதும்மா. ஓ, இது இன்னும் புடி சுடுது. என்ன
ஆள் தான் சாப்பிடுங்க, சரியான சூடாக இருக்கும்.
இங்க புரியுது, இங்க ரெடி ஆயிடுது.
உண்மையாக கடலை சாப்பாடெல்லாம் சாப்பிட்றது எங்களோட வீட்டுக்கு நான் தான். நான் அப்புறம் இப்போ கல்யாணங்கள் கட்டி பிள்ளைகள் இருந்தால் போல்.
ஓ, நாங்கள் கடலை சாப்பாடு செய்தாரு இல்லையாப்பா?
அது இல்லை இல்லை சொல்கிறேன், வயிற்றை கட்டி வாயை கட்டி பிள்ளைகள்கிட்ட தான் பார்க்குறேன்.
ம் எல்லாத்தையும் கட்டத்தானே வேணும் பிள்ளைகளை பெற்றுட்டான் என்ன.
ம். பிள்ளைகள்கிட்ட சந்தோஷத்தை தான் பார்க்குறேன். நாங்கள் சாப்பிட்றத விட இந்த பிள்ளையை கொடுத்தது இந்த சந்தோஷத்தை பார்ப்ப மாட்டேன். என்ன காமிச்சியா?
ம்
நான் இதை நாளைக்கு ஸ்கூலுக்கு கொண்டு போவேன், என் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொண்டு போய் கொடுப்பேன். நானும் சாப்பிடுவேன் சேர்ந்து.
இங்கே அதை விட வெக்க சரியான வெக்க.
நான் கொண்டு போகணும் இல்லையா அம்மா?
வேர்த்து ஓடுது. என்ன சொல்லுங்க, அடுப்பும் ஹீட் எல்லாம் அப்புறம் சரியான ஃபேனையும் மூவ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
சரியான ஓகேயா இருக்கு.
அம்மா மோனிகா வந்த உடனே எடுத்து வச்சிருவாள் அம்மா.
என்ன இந்த பொரிஞ்சா அப்புறம்
என்னத்துக்கு தெரியுமோ, நான் கொண்டு போகணும் இல்லையோ, நாளைக்கு ஸ்கூலுக்கு அவள் கொண்டு போறதுக்காண்டி.
ஓகே சரி. பனங்காய் பணியாரம் பனங்காய் பணியாரம்னு சொல்லி பனங்காய் பணியாரமே செஞ்சாச்சு. என்ன நல்ல
ஓ
ஓ சரி சரி.
சந்தோஷம் தானே?
ஓ
ஓகே, இந்த செய்கிற முறைகளை நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க.
உங்களுக்கும் இது பிடிச்சிருக்குமென்று நாங்கள் நம்புகிறோம்.
சரியான முறைக்கு இருந்திருக்கு. ரெண்டு தான் பனங்காய் பணியாரம் மாதிரியே வந்திருக்கு. என்ன?
அம்மா சொன்ன மாதிரி பந்து மாதிரி வந்திருக்குது.
இங்கே பாருங்க, பந்து பந்தாக தான் இருக்கு.
ம். பாப்போம், நசிச்சு காட்டுங்க.
பந்து
அமௌண்ட்டு எண்ணெய் குடிச்சிருக்கு. என்ன எண்ணெய் குடிக்கல, எண்ணெய் குடிச்சிருக்கு.
இல்லை,
அது வெளியே எடுக்க தான் சாப்பிட சரியாக இருக்கும். பாருங்க.
நல்லா வேகிட்டு.
ம். ஓகே, உண்மைக்குமே மணியாக தான் இருக்குது பார்க்கவே. சரிதானே?
நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்க. செய்ய தெரியாதாக்கள் இதே மாதிரியே செய்து பாருங்க. நல்லா நல்லா தான் பெறும் உண்மையிலேயே. வெளிநாட்டில் இருக்கிறார்கள், போத்தலில் வருதாங்க பெனங்களி. இங்கே வரைக்கும் நீங்கள் இது என்ன எங்களோட கையால் அதை பிணைஞ்சு எடுத்து செய்து சாப்பிடுக்க இன்னும் ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஆனால் கூடுதலாக இல்லை, ஸ்ரீலங்கா வரைக்கும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. என்ன ம் அது கொண்டு போக எல்லாம் செய்யலாதானே, என்ன அது பழுதா போயிருந்தானே எண்ணெய்கள் தான்றது.
ம். கண்டிப்பாக
சில பேர் ஒரு நாள் ரெண்டு நாளில் போகிறாங்க, கொண்டு போகிற விருப்பம் என்ன.
பனங்காய் பணியாரம் செய்து சாப்பிட விருப்ப தெரியாட்டிலும் நாங்கள் செய்கிறத பார்த்துருப்பீங்க, சாப்பிடாம தான் இருக்கிறீங்க. ஓகே, இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன்.
ம்
என்ன
அவள் பிடிச்சிருக்காங்க நம்புகிறோம்.
ம்
இதை பற்றிய கருத்துக்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
நாளைக்கு இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோவோடு சந்திப்போம்.
பாய்.
பாய்.